கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் பதிமூன்று. குறிக்கப்பட்ட நல்ல தேதியிலும் நேரத்திலும் அனைவரும் நிச்சய புடவையை எடுக்க சென்னையில் பிரசித்தி பெற்ற பாரம்பரிய பட்டு புடவை கடைக்கு சென்றனர். ரேவதியை தவிர அனைவரும் கடைக்கு வந்திருக்க அங்கு ஜானகி, சௌமியா, ஸ்ரீதர் மற்றும் சுஜாதாவுடன் வந்திருந்தார். ரேவதி வராமல் போனது அங்கு அனைவருக்கும் நிம்மதியே. கடைக்கு கிளம்பும் நேரத்தில் வேண்டுமென்றே தனக்கு தலைவலி என்று பூமாவிடம் சொல்லி செல்லுவதற்கு தட்டி கழித்த போது பூமாவும் எந்தவித மறுப்பும் கூறாமல் உடனடியாக சரி என்று சொல்லிவிட்டு அனைவரும் கிளம்பிவிட்டனர். அவரை தனித்துவிட்டு அனைவரும் சென்றது ரேவதிக்கு மேலும் எரிச்சலை கூட்டியது. வார்த்தைக்கு கூட எவரும் தன்னை சமாளித்து கொண்டு வா என்று அழைக்கவில்லையே என்று மனதில் பொறுமினார். அதிலும் மகனே தன்னை தவிர்த்து நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து மனம் வலித்தாலும் தன் வீண் பிடிவாதத்தால் அதை ஒதுக்கி வைத்தார். இடையில் துண்டித்த உறவும் முக்கியத்துவமும் மீண்டும் ஜானகிக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து மனதில் உறங்கிக் கொண்டிருந்த வன்மம் மீண்டும் விழித்து கொண்டது. சௌமியாவிற்கு நேற்று இரவு விஷ்ணுவிடம் பேசிய பிறகு மனம் சற்று லேசாக இருந்த போதிலும் இப்போது அனைவரும் ஒன்று கூடி புடவையை சந்தோஷமாக எடுக்கும் பொழுது வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத உணர்வுகள் அவள் மனதை போட்டு அழுத்தி கொண்டிருந்தது. ஸ்ரீபிரியா அவளிடம் சீண்டி பேசினாலும் சௌமியாவின் கவனம் எதுவும் அதில் பதியவில்லை. மகளின் ஒட்ட வைத்த புன்னகையும் கண்களில் ஒருவித பரிதவிப்பையும் பார்த்த ஜானகி கவலை கொள்ள யாரும் அறியாமல் மகள் அருகில் சென்று மெல்லிய குரலில், இப்ப எதுக்கு முகத்தை இப்படி வச்சுண்டு இருக்க? பாட்டி பார்த்தா ஏதாவது சந்தேகப்படுவா. ப்ளீஸ் சௌமி, இது வரைக்கும் வந்தாச்சு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், கொஞ்சம் இயல்பாரு என்று கெஞ்சும் குரலில் இருந்தாலும் சற்று கண்டிக்கும் தோரணையும் அதில் கலந்திருந்தது. ஜானகி சொன்னதும் சௌமியா சற்று இயல்பாக இருக்க முயற்சி செய்ய அது மற்றவர்களுக்கு தெரியாவிட்டாலும் அவளின் ஒவ்வொரு அசைவையும் புரிந்து வைத்தவனின் கண்களுக்கோ அவளின் தவிப்பு புரியாமல் இல்லை. சௌமி, இந்த கலர் பாரு, உனக்கு எடுப்பா இருக்கும். அந்த புடவைய பாரே, ரேர் கலர், அது ஓகேவா? சௌமி, இந்த புடவை மாதிரி உன்கிட்ட வேற ஏதாவது இருந்தா சொல்லு, வேற பார்க்கலாம் என்று பூமா பார்த்து பார்த்து பூரித்து புடவையை தேர்ந்தெடுக்க சௌமியாவின் மனம் அவரின் கவனிப்பில் மேலும் குற்ற உணர்ச்சியின் பிடியில் சிக்கி தவித்தது. அத்தை, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே என்றாள் பெண்.
அது சரி, கல்யாண பொண்ணு நீதாண்டி கண்ணு, அத்தை கிட்ட என்ன கூச்சம், எது பிடிச்சிருக்கோ அதை கேளு என்று பத்மாவதி கூற விஷ்ணு இதற்கு மேல் விட்டால் சௌமியா சொதப்பி விடுவாள் என்றெண்ணி, அம்மா நீங்க எல்லாரும் இங்க பார்த்துட்டு இருங்க, நான் சௌமியா அழைச்சுண்டு மேல வேற டிசைன்ஸ்ல பார்த்துட்டு வரேன் என்று பொதுவாக அனைவரிடமும் சொன்னவன் அவளிடம் கண்ணசைவில் என் கூட வா என்பது போல தலையை அசைத்து அவளை அழைத்தான். அதை சற்றும் எதிர்பாராதவள் திரு திருவென முழிக்க அரவிந்தன் தங்கையின் முகத்தை பார்த்து சிரிப்பை அடக்கிக் கொண்டான். விச்சு, நீ நடத்து, ஆனா இப்படி வெளிப்படையா வழியாதடா என்று அரவிந்தன் விஷ்ணுவின் காதில் கிசுகிசுக்க அதற்கு விஷ்ணுவின் இதழ் புன்னகைத்தாலும் அவன் கண்களில் சிறு வலி ஒளிந்து கொண்டிருந்ததை அரவிந்தன் கண்டு கொண்டான். புன்னகையில் ஆரம்பித்த அவன் கேலி பேச்சு விஷ்ணுவின் முகபாவத்தைக் கண்டு அது உறைந்து போனது. இவங்களுக்குள்ள இன்னும் எதுவும் சரியில்லையோ, நம்ம கிட்ட எதுவும் சொல்லாம இருக்க மாட்டானே என்று அரவிந்தன் சந்தேகிக்க இன்னும் சற்று நேரத்தில் அவனும் அனைத்து உண்மைகளையும் அறியப் போகிறான் என்பதை அறியாமல் ஆழ்ந்த யோசனையில் இருந்தான். நான்காவது மாடிக்கு செல்ல மின்தூக்கியில் முதலில் சௌமியா நுழைய அடுத்து விஷ்ணு நுழைந்தான். நான்கு பேர் மட்டுமே நிற்கும் அந்த சிறிய மின்தூக்கியில் அவர்கள் இருவரும் மட்டும் தனித்து சென்றனர். தானியங்கி கதவு மூடிய பொழுது இவர்களின் பிம்பம் தெளிவாக அதில் பிரதிபலிக்க விஷ்ணு அவளுக்கு முதுகை காட்டி நின்றாலும் கதவு வழியே அவளை பார்த்து ரசித்தபடி வந்தான். குனிந்த தலை நிமிராமல் வந்தவள் ஏதோ யோசனையில் நிமிர எதிரே கதவில் தெரிந்த அவனின் தெளிவான முகமும் கூர்மையான பார்வையும் கண்டு கொண்டவளுக்கு மனம் படபடக்க அதனுடன் அவள் விழிகளும் படபடத்தது. அவளின் அச்சம் கொண்ட முகத்தை கண்டவனுக்கு உடனடியாக அவளை ஆதரவாக அணைத்து கொள்ளும் ஆசையை அடக்க முடியாமல் தத்தளித்தான். தயக்கங்களை உடனடியாக விலக்கிக் கொண்டு திரும்பியவன் அவள் முகத்தை நோக்கி நெருங்க சௌமியாவின் கருவிழிகளும் அஞ்சியபடி முழித்து கொண்டு எச்சில் கூட விழுங்க முடியாமல் அவள் மூச்சுக்கு திண்டாடியது போல் உணர்ந்தாள். துப்பட்டாவின் நுனியை கெட்டியாக பிடித்து கொண்டு தன் அச்சத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அவன் விழிகளை மாறி மாறி பார்த்தாள். அவள் விழியசைவை கண்டவனின் மனம் தறிக்கெட்டு ஓட அவள் காதோறும் நெருங்கி ஏதோ சொல்ல வாயெடுக்க அதற்குள் மின்தூக்கி நான்காம் தளத்தை அடைந்து கதவு திறந்து கொண்டது. அதை உணர்ந்து சட்டென்று அவளிடமிருந்து விலகி வேகமாக வெளியேறினான். அவன் செய்கை அவளுக்கு ஒருவித அதிர்ச்சியை கொடுத்தாலும் செய்வதறியாமல் அவன் முகத்தை பார்க்க துணிவு இல்லாமல் மெதுவாக அவனை பின்தொடர்ந்தாள். ஒருவித குற்ற உணர்வில் அவள் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தவன் அவளுக்கு முதுகை காட்டி நிற்க அவளோ அவனுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டாலும் எப்படி அவனை அணுகி பேசுவது என்று யோசித்தபடி ஒரு வழியாக அவனை நெருங்கி விஷ் என்று அழைத்த நேரம் அவள் இரு கண்களை இரு கைகள் வந்து மறைத்து கொண்டது.
யாரு என்று அவள் அதிர்ச்சியாக கேட்டுக்கொண்டே அவள் விழிகளை மறைத்திருந்த கைகள் மீது தன் விரல்களை கொண்டு ஸ்பரிசித்து அறிய, அப்போது அவளுக்கு பிடிப்பட்ட விரல் மோதிரத்தின் வடிவமைப்பைக் கண்டு சௌமியாவின் இதழ்கள் மெலிதாக புன்னகைத்து கொண்டே வைஷு என்றது. கண்களை விடுவித்தவுடன் திரும்பியவளின் பார்வைக்கு மற்றொருவன் அருகில் இருப்பதைக் கண்டு சந்தோஷத்தில் சௌமியாவின் கண்கள் கண்ணீரில் மின்னின. ஹே, நீங்க எப்படிங்க என்று கேட்டுக்கொண்டே வைஷ்ணவியை அணைத்து கொண்டாள் சௌமியா. ம், விஷ்ணு அண்ணா தான் எங்களுக்கு நேத்து கால் பண்ணி வர சொன்னாரு என்று வைஷ்ணவி சொல்லி முடித்ததும் சௌமியா அதிர்ச்சியில் பதில் சொல்ல முடியாமல் விஷ்ணுவை நன்றி கலந்த பார்வையில் அவனை ஏறிட விஷ்ணு மெலிதாக புன்னகைத்தபடி அவர்களை நெருங்கினான். விஷ்ணுவின் ஒவ்வொரு செயலும் அவள் மனதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு சென்றது. அவனிடம் எதுவும் பேச முடியாமல் கண்ணீர் மட்டுமே வர அதில் பதற்றம் கொண்டு இரு ஆண்களும் அவளை நெருங்கினார்கள். விஷ்ணு தன் கைக்குட்டையை எடுத்து அவள் கண்ணீரை துடைக்க எடுத்து சென்ற நேரம் கௌதம் அதற்குள் அவளை ஆதரவாக தன் தோளில் சாய்த்து தலையை வருடியபடி சௌமியாவின் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தியதும் விஷ்ணு தூக்கிய தன் கரத்தை தயக்கத்துடன் இறுக்கிக் கொண்டு மௌனமாக அவ்விடம் விட்டு நகர்ந்தான். ஹே, அதான் நாங்க வந்துட்டோமே, எதுக்கு அழுக? இங்க பாரு, சிரிச்ச முகமா இரு, அப்போதான் கீழே யாரும் உன்னை சந்தேகப்பட மாட்டாங்க என்று கௌதம் அவளை தேற்றி பேசுவதை தெளிவாக கேட்டுக்கொண்டிருந்த விஷ்ணுவின் கவனம் தன் கைபேசியில் இருந்தாலும் செவி முழுவதும் அவன் பேசும் வார்த்தைகளிலே இருந்தன. சரி, நமக்கு பேச ரொம்ப நேரம் எல்லாம் இல்லை, யாராவது பார்த்துட்டா பிரச்சனை. நாங்க கிளம்புறோம், உனக்கு பிடிச்ச புடவைய நல்லா பார்த்து எடு, சரியா என்று கௌதம் சௌமியாவிடம் சொல்லி முடித்து அவளை அழைத்து கொண்டு விஷ்ணுவை நெருங்கினான். அவர்கள் நெருங்கி வருவதை உணர்ந்த விஷ்ணு தன் கைபேசியை அணைத்துவிட்டு அவர்களை நிமிர்ந்து பார்த்து புன்னகைத்தான். முதல் முறை விஷ்ணுவை பார்த்த கௌதமுக்கு ஒருவித மரியாதை வர அவனிடம், ரொம்ப thanks, இந்தாங்க அவளுக்கு பிடிச்ச புடவையை எடுத்து கொடுங்க, அந்த புடவை நான் எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும் என்று சொல்லியவன் தன் கடன் அட்டையை விஷ்ணுவிடம் நீட்டினான். அதை பெற்றுக்கொள்ளாமல் சில நொடிகள் அவனை விழி அசைவின்றி பார்க்க, வாங்கிக்கோங்கண்ணா ப்ளீஸ் என்று வைஷ்ணவியின் குரலில் நிகழ்வுக்கு வந்தான் விஷ்ணு. நெடுமூச்சை ஒன்றை விட்டவன் அதை பெற்றுக்கொள்ள, சௌமியோட பர்த் டேட் அண்ட் இயர் தான் பெண் என்று கௌதம் சொன்னதும் விஷ்ணு தன் இரு புருவங்களை உயர்த்தி ஆச்சரியம் காட்டுவது போல செய்துவிட்டு சரி என்று தலையசைத்தான். நாங்க வரோம், பை சௌமி என்று வைஷ்ணவி கூற கௌதம் சௌமியாவின் தலைமீது தன் கையை வைத்து மெல்ல அழுத்திவிட்டு கண்களால் தன் அன்பை வெளிப்படுத்திவிட்டு இருவரும் மனம் வராமல் விடை பெற்றனர். அவர்கள் சென்றதும் விஷ்ணுவிடம் ஒருவித தயக்கத்துடன் நெருங்கி தன் நன்றியை கூற வாயெடுக்க அதற்குள் ஸ்ரீபிரியாவும் அரவிந்தனும் அவர்களை தேடி அங்கு வந்தனர்.
ஹலோ, என்ன பண்றீங்க செல்லங்களா? உங்களை பார்த்தா புடவையை இன்னும் பார்த்த மாதிரியே தெரியலையே என்று பிரியா குறும்பாக சொல்லி கேலி செய்ய அரவிந்தன் மட்டும் தன் முகத்தை தீவிரமாக வைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். கீழே பாட்டி உங்களை கூப்பிட்டா, போலாமா இல்லை இங்கே ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா என்று பிரியா கேட்க, கீழே போலாம் பிரியா என்றாள் பெண். அவர்கள் இருவரும் முன்னே செல்ல ஆண்கள் இருவரும் சிறிது இடைவெளி விட்டு பின்தொடர்ந்தனர்.
Vichu, is everything okay? உன் முகமே சரியில்லையே. உங்க ரெண்டு பேர் முகத்திலையும் கல்யாண சந்தோஷமே இல்லை. சௌமியாக்கு கூட ஏதாவது காரணம் இருக்கும். ஆனா நீ நீ ஏன் இப்படி இருக்க? பொண்ணு பார்த்த அன்னைக்கு இருந்த சந்தோஷம் அதுக்கப்புறம் இல்லையே. என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா விச்சு
என்று உரிமையுடன் அவன் மீது முழு அக்கறையுடனும் கேட்டான் அரவிந்தன். தன் மனதை அறிந்து கொண்ட உடன்பிறவா சகோதரனை எண்ணி பெருமிதம் கொண்ட விஷ்ணு தன்னை சுதாரித்து கொண்டு முழு புன்னகையுடன்,
அப்படியெல்லாம் இல்லடா. ஆனா உன்கிட்ட நான் எதையும் மறைச்சதில்ல. நீ கேட்கலனா கூட நானே இன்னைக்கு எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்றதா தான் இருந்தேன். எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா சொல்லு, என் மனசை பகிர்ந்துக்க. நாம புடவையெல்லாம் எடுத்துட்டு பெரியவாளை அனுப்பிட்டு கொஞ்சம் வெளியே போகலாம். கண்டிப்பா இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்றேன்
என்று விஷ்ணு சொல்லி முடித்ததும் அரவிந்தன் அதற்கு சம்மதித்து பிறகு அனைவரும் மீண்டும் புடவை தேர்வில் ஈடுபட்டனர். கௌதம் வந்து சென்ற பிறகுதான் சௌமியாவின் முகத்தில் ஒரு தெளிவு வந்தது என்று சொல்லும்படி இருந்தது. இப்போது புடவை தேர்வில் முழு மனதாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஒவ்வொரு புடவையாக பார்த்தாள். ஆளுயர கண்ணாடி முன்பு நின்று ஒரு புடவையை எடுத்து தன் மீது போட்டுக்கொண்டு பார்க்க கண்ணாடி பிம்பம் வழியே அவளுக்கு பின்னால் நின்ற விஷ்ணுவிடம் அவள் பார்வை பதிந்தது. இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டி கொண்டு நிமிர்ந்து நின்றவன் அவள் மீது இருந்த புடவையைக் கண்டு கண்களை மெல்ல சுருக்கி உதடுகளை குவித்து தலையை மெல்ல இடம்பலமாக அசைத்து வேண்டாம் என்பது போல செய்கை செய்தான். அவன் விழிமொழி கூறிய நிராகரிப்பை இவளும் உடனடியாக நிராகரித்துவிட்டு அடுத்த புடவையை தன் மீது வைத்தவள் அவனை மீண்டும் பார்க்க, இப்போது அவன் தன் வலது கையை மார்பு அளவு வரை உயர்த்தியவன் ஐவிரல்களை விரித்து கீழும் மேலுமாக அசைத்து முகத்தில் அரை சம்மதத்தை காட்டி
ஃபிஃப்டி ஃபிஃப்டி
என்று இதழசைத்து கூறினான். அந்த புடவையையும் புறக்கணித்தவள் அடுத்த புடவையை அவள் தீவிரமாக தேட அதை கவனித்த ஜானகிக்கு மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் ஒன்று சேர வந்தது. கெட்டி மஞ்சள் நிறத்தில் மெஜந்தா வண்ண கரை கொண்ட டெம்பிள் பார்டர் புடவை அவள் மனதை கவர அதை ஆசையாக எடுத்து தன் மீது வைத்துக்கொண்டு விஷ்ணுவை தீவிர எதிர்பார்ப்பு கொண்டு நோக்க அவள் விழிகளில் கண்ட விருப்பத்தை பார்த்தவன் ஒரு நொடி அந்த புடவையின் நிறத்திலும் தன்னவளுக்கு மிகவும் பாந்தமாக பொருந்தியிருப்பதையும் பார்த்து ஸ்தம்பித்து கண் கொட்டாமல் அவளை பார்த்து நின்றான். அவன் விருப்பத்தை அறியும் வரை கண் கொட்டாமல் அவள் பார்க்க கண்ணாடி வழியே தெரிந்த அவளது பிம்பத்தை பார்த்து கொண்டே அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்கிக் கொண்டிருந்தான். அவன் நெருங்கும் வரை அவளும் தன் பார்வையை அவன் மீது அகற்றாது அதே கண்ணாடி வழியாக அவனை நோக்க விழிகள் நான்கும் ஒட்டி கொண்டது. அவளை நெருங்கியதும் புருவத்தை உயர்த்தி கண்களிலேயே பிரமாதம் என்று பாவனை செய்துவிட்டு அவள் செவி அருகே குனிந்தவன்,
பிடிச்சிருக்கா
என்றான் கரகரப்பான குரலில். விஷ்ணுவின் அழுத்தமான பார்வையும் செவி அருகே கேட்ட அவனது குரலிலும் சௌமியாவின் கன்னங்கள் மருதாணியை பூசிக்கொள்ள அவன் கேள்வியில் மெல்ல அவனை திரும்பி பார்த்ததும் மீண்டும் அவன்,
பிடிச்சிருக்கா புடவைய
என்றான் அவள் விழிகளை ஊடுருவி. பதில் சொல்ல முடியாமல் அவள் தொண்டைக்குழி ஏறி இறங்க அதன் மீது ஒரு நொடி தன் பார்வையை பதித்தவன் மீண்டும் அவள் விழிகளில் தன் விழிகளை சங்கமித்துவிட்டு,
குட், மாமி நம்மளை யதார்த்தமாக தான் கவனிக்கிறா. உன்னோட இந்த இயல்பான நடிப்பு அவளுக்கும் நம்பிக்கையை வலுவாக்கும்
என்று அவன் சொல்லி முடித்ததும் அதுவரை அவள் பவனி சென்ற வண்ணங்கள் நிறைந்த கனவு உலகில் சட்டென்று பார்வை இழந்து இருட்டில் அகப்பட்டு கொண்டது போல உணர்ந்தாள். அவன் வார்த்தைகளை அவள் முழுவதும் உணரும் முன் அவளை விட்டு நகர்ந்து சென்றவன் அந்த புடவையை தேர்வு செய்துவிட்டு தனக்கும் ஷர்ட் மற்றும் பேண்டை வாங்கி கொண்டான். ஜவுளி வாங்கி கொண்டு நகை கடைக்கு சென்றவர்கள் பூமா சௌமியாவிற்கு சிறிய நெக்லஸும் ஜானகி விஷ்ணுவிற்கு கழுத்து சங்கிலியும் வாங்கினார்கள். அவனது நடிப்பு என்ற வார்த்தை அவள் ஆழ்மனம் வரை சென்று தாக்க இன்னும் இந்த நிச்சயம் முடியும் வரை என்ன வார்த்தைகள் எல்லாம் கேட்கக்கூடுமோ என்று கூசிப்போனாள். காலம் அவளை கொண்டு சென்று நிறுத்திய இடத்தை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் அதை விட்டு விலகி போகவும் முடியாமல் மதில் மேல் பூனை போல் இருந்தவளுக்கு அவனது இந்த வார்த்தை ஒரு தெளிவான முடிவிற்கு காரணமாக அமைந்தது.
மாமி, ஒரு ரெக்வெஸ்ட். ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்கள் நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். கொஞ்சம் வெளியே போயிட்டு சாயங்காலம் சௌமியா ஆத்துல கொண்டு வந்து விடவா
என்று விஷ்ணு கேட்டதும் ஜானகி சங்கடமாக உணர்ந்தார். சிறு வயது முதல் பழகி வந்தாலும் திருமணம் முடியும் வரை ஒன்றாக வெளியே செல்லுவது அவருக்கு சிறு சங்கடத்தை கொடுக்க தன் மாமியாரும் இதை ஆமோதிக்க மாட்டார் என்றெண்ணி, ம் சரிப்பா, ஆனா பாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அழைச்சுண்டு போ என்றார். எதிர்பார்த்த பதில்தான் என்று நினைத்து முறுவலித்தவன்,
பாட்டிக்கிட்ட தான் முதல்ல கேட்டேன். உங்களுக்கு எந்த சங்கோச்சமும் வேண்டாம் மாமி, நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் போக போகிறோம். பிரியா துணைக்கு இருக்கா
என்று அவருக்கு சமாதானமாக பேசியதும் ஜானகி அரை மனதுடன் சம்மதித்தார். விச்சு, நினைவு வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு முன்ன நம்ம ஆத்துக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது. நீ பாட்டுக்கு அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதா நினைச்சு வந்துட போற என்று பூமா விஷ்ணுவிடம் யாரும் அறியாமல் மெல்லிய குரலில் எச்சரிக்கை செய்யவும் தவறவில்லை. அவன் திட்டத்தை அறியாத சௌமியா அனைவரின் முன் தட்டி கழிக்காமல் பிரியாவின் கெஞ்சலுக்கு பணிந்து அவர்களுடன் செல்ல சம்மதித்தாள். பெரியவர்களை ஓட்டுநரை வைத்து ஒரு காரில் அனுப்பி வைத்தவன் அடுத்து தன்னுடைய காரில் அவர்களை அழைத்து செல்ல நினைத்தான். விஷ்ணு ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து சீட் பெல்ட்டை போட்டதும் சௌமியா பின்னே அமர்ந்து கொள்ள கதவை திறக்க சென்றாள். அவள் கை மீது தன் கை வைத்த பிரியா அந்த கதவை சாற்றிவிட்டு, ஆஹா நன்னா இருக்கே நீ பண்றது, இதுக்கா எங்க அண்ணா கஷ்டப்பட்டு இப்படி பிளான் போட்டான், போங்க மண்ணி, போய் முன்னாடி அண்ணா பக்கத்துல உட்காருங்க என்று குறும்பாக பேசியவளை திகைத்து பார்த்தாள் சௌமியா.
ஏ பிரியா, நான் உன் கூட உட்காந்து பேசிண்டே வரேன்டி, அரவிந்த் அண்ணா முன்னாடி உட்காந்துட்டு வரட்டும் என்று சௌமியாவின் சொல்லை துளியும் காதில் வாங்காதவள் விஷ்ணுவிடம், அண்ணா நீங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டு வாங்க, குறுக்க நாங்க எதுக்கு நந்தி மாதிரி என்று கண்களை சிமிட்டி கேலி செய்தாள். அதை சற்றும் எதிர்பாராத சௌமியா மிரண்ட பார்வை கொண்டு விஷ்ணுவை நோக்க அவன் முகம் சற்று இறுக்கமாக இருந்தது.
பிரியா, வந்து கார்ல உட்காரு, நாங்க எங்கேயும் தனியா போக போறதில்ல. அரவிந்த் ப்ளீஸ் நீயும் உட்காரு
என்றான்.
நீ எங்களை பெருந்தன்மையா கூப்பிடுறது எங்களுக்கு புரியறது வச்சோ, ஆனா நாங்க அதை கெடுக்க விரும்பல
என்று அரவிந்தனும் கேலி செய்ய இப்போது விஷ்ணு தன் பற்களை கடித்தபடி அழுத்தமான குரலில்,
கொஞ்சம் ரெண்டு பேரும் கார்ல ஏறுறீங்களா ப்ளீஸ்? நான் பேச வேண்டியது சௌமியா கிட்டல, உங்க ரெண்டு பேர்கிட்ட தான்
என்றான் அழுத்தம் திருத்தமாக. அதை சற்றும் எதிர்பாராதவர்கள் மறுவார்த்தை கூறாமல் அவர்களுடன் செல்ல வண்டி திருவான்மியூர் கடற்கரையை நோக்கி சென்றது. அங்கு சென்று சேரும் வரை நால்வரிடம் பேரமைதி. ஒவ்வொருவர் மனதிலும் வெவ்வேறு சிந்தனைகள். காரை ஓரிடத்தில் நிறுத்தியவன் மனதில் அவர்களிடம் பேச வேண்டியதை ஒரு முறை ஒத்திகை பார்த்து கொண்டு ஸ்டியரிங்கில் இரு கைகளை அழுந்த பிடித்தவன் நெடுமூச்சை விட்டுவிட்டு,
ம் ஓகே, எல்லா உண்மைகளையும் சொல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ உங்ககிட்ட சொல்ல போற விஷயத்தை கேட்டு நீங்க கடைசி வரைக்கும் எங்களோட முடிவுக்கு துணையா இருப்பீங்கன்னு நம்பிக்கையில சொல்றேன்
என்று பீடிகையுடன் தன் பேச்சை ஆரம்பித்தான் விஷ்ணு. அவன் சொல்ல வரும் உண்மையை அறிந்த சௌமியாவின் முகத்தில் கலவரம் உண்டாக அரவிந்தனையும் பிரியாவையும் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தன் கைகளை இறுக்கமாக மூடிக்கொண்டு எந்நேரமும் கண்களில் கண்ணீர் வந்துவிடும் என்பது போல் அமர்ந்திருந்தாள். விஷ்ணுவின் பேச்சும் சௌமியாவின் உடல் மொழியையும் கண்ட அரவிந்தனின் மனம் எச்சரிக்கை மணி ஒலிக்க தான் நினைப்பது தவறாக இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்துக் கொண்டான். என்னடா அண்ணா ரொம்ப சஸ்பென்ஸா பேசுற, நேரடியா விஷயத்துக்கு வா என்று விளையாட்டான விஷயம் என்று நினைத்து பிரியா கேட்க விஷ்ணு இப்போது அவர்களுக்கு பக்கவாட்டாக அமர்ந்து ஒரு முறை சௌமியாவை நிமிர்ந்து ஏறிட்டு அவளின் அச்சம் கொண்ட பார்வை பார்த்து கொண்டே,
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கல்யாணம் எனக்கும் சௌமிக்கும் நடக்க போறது இல்ல
என்று தொடங்கியவன் அனைத்து உண்மைகளையும் ஒன்று விடாமல் சொல்ல அரவிந்தன் மற்றும் பிரியாவின் முகத்தில் பலவித எதிர்வினைகள் மாறி மாறி வந்தன. விஷ்ணு சொல்லி முடித்ததும்,
இதுதான் எங்க பிளான். இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பும் தேவைப்படுறது. முதல்ல உங்ககிட்ட சொன்னாதான் ஆத்துல பெரியவா கிட்ட அடுத்து என்னால பேச முடியும். இது கண்டிப்பா நம்ம சௌமியாக்காக பண்ணி ஆகணும்
என்று முடித்து கொண்டான். அவன் பேசி முடிக்கும் வரை குறுக்க பேசாமல் இருந்தவர்கள் இப்போது விஷ்ணுவிடம் எதுவும் பேசாமல் இருக்க அரவிந்தன் காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே கடல் அலையை வெறித்து பார்த்து கொண்டு நின்றான்.
அவனை கண்ட சௌமியா ஏக்கமாக விஷ்ணுவை பார்க்க இப்போது விஷ்ணுவும் இறங்கி அவன் அருகே சென்றான். பெண்கள் இருவர் மட்டும் காரில் தனிமையில் இருக்க முதலில் அமைதியாக இருந்த பிரியா பிறகு ஏதோ யோசித்துவிட்டு சௌமியாவிடம் அனைத்தையும் தெளிவாக கேட்டுக்கொண்டாள். அங்கு விஷ்ணுவும் அரவிந்தனிடம் விளக்கி முடிக்க அவனும் சற்று தெளிவு பெற்றான். சௌமியாவும் பிரியாவும் கீழே இறங்கி ஆண்களை நோக்கி செல்ல அரவிந்தன் இப்போது தங்கையை பார்த்து புன்னகைத்தான். அவனது இறுக்கம் கலைந்த முகத்தைக் கண்டதும் தான் சௌமியாவிற்கு அதுவரை இழுத்து பிடித்து வைத்திருந்த மூச்சு வெளியே வந்தது. அண்ணா, உனக்கு இதுல சம்மதம் தானே என்று சௌமியா கேட்டதும் அரவிந்தன் அவளை ஆதரவாக தன் தோளில் சாய்த்து கொண்டு,
உன்னோட ஆசை தான் எங்க எல்லாருக்கும் முக்கியமா, எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமாரு, இந்த கல்யாணத்தை நாங்க நடத்தி காட்டுறோம்
என்று வாக்குறுதி கொடுத்தான். ஆமா சௌமி, மனசு போட்டு குழப்பிக்காத, எந்த உதவியா இருந்தாலும் கேளு என்று பிரியாவும் தன் பங்குக்கு சொல்ல சௌமியா அவர்களின் சம்மதத்தை எதிர்பாராததால் மிகுந்த சந்தோஷம் கொண்டாள். இவை அனைத்தும் விஷ்ணு ஒருவனால் மட்டுமே சாத்தியமாகிக் கொண்டு வருகிறது என்று அவனை மெச்சும் பார்வை வீச விஷ்ணுவும் அவளை ரசனையாக பார்த்து நின்றான்.
ஓகே கைஸ், அடுத்து நிச்சயதார்த்தம் ஆகும்போதும் இப்போ மாதிரியே இயல்பாருங்க. உங்களோட கேலியும் கிண்டலும் தான் ஜானகி மாமியை நம்ப வைக்கும். நம்ம பாண்டிங்கை பார்த்து கண்டிப்பாக அவங்க பூரிச்சு போவாங்க. அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு ஒரு முடிவுக்கு கூட வருவாங்க. அதுக்கப்புறம் நேரம் பார்த்து நான் அவங்க கிட்ட சத்தியம் வாங்கிட்டு நம்ம திட்டத்தை நடத்தி முடிச்சிடணும்
என்று மடமடவென கூறி முடித்தான். அனைவரும் மீண்டும் பாலிய நாட்களுக்கு செல்ல விரும்பி மனம் விட்டு மகிழ்ந்து பேசிக் கொண்டிருக்க சௌமியாவின் மனம் எல்லையில்லா சந்தோஷவானில் மிதந்து கொண்டிருந்தது. பெண்கள் இருவரும் கடல் அலையில் கால்களை நனைத்து கொண்டு சிரித்து பேச ஆண்கள் இருவரும் கரையில் அமர்ந்து அவர்களை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர்.
இந்த கல்யாணம் நல்லபடியா முடியணும்னு நீ ஷரத்தியா பார்த்து பார்த்து பண்றது சரி. ஒருவேளை ஜானகி சித்தி இதுக்கு கடைசி வரைக்கும் சம்மதிக்கலைனா, இல்ல அதை மீறி சம்மதிச்சா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க? இது வரைக்கும் எல்லாத்தையும் சொன்ன நீ உன்னோட மனசை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே. உன்னோட மனசுல இருக்கிறத ஒரு தடவை அவகிட்ட சொல்லலாமே. நீ எதையும் பூட்டிய வச்சுக்காத வச்சோ. எதுக்கும் பிளான் ஏ பிளான் பி மாதிரி உங்க முடிவை தயார் பண்ணி வச்சுக்கோங்க
என்று சர்வசாதாரணமாக கூறிவிட்டு அரவிந்தன் எழுந்து காருக்கு சென்றான். போகும் அவனையே வெறித்து பார்த்த விஷ்ணுவுக்கு அப்போதுதான் அரவிந்தன் கூறிய வார்த்தைகளின் வீரியம் புரிய மனதில் ஒரு முடிவுடன் சௌமியாவை பார்த்தான்.
எது எப்படி இருந்தாலும் இனி நான் உன்னை விடமாட்டேன் சாமி. அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்
என்று மனதில் உறுதி எடுத்துக்கொண்டான். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.